போலீஸ் இந்த ஞானசேகரன்ற உத்தமனை பிடிக்கிறப்பைய போலீஸுக்கிட்ட எகிரி இருக்கான். சார் என்ன ஏன் சார் பிடிக்கிறீங்க, என்னை பிடிக்கிற அளவுக்கு தைரியம் இருக்கா, இருங்க தலைவர்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு வரேன் அப்படின்னு இருக்கான். போலீஸு டென்ஷன் ஆகிருக்கு. யார்டா உன் தலைவர், யார்கிட்டடா பேச போகிறேன்னா அவங்களுக்குள்ள போலீஸ்கிட்டையோ ஒரு 4-5 பேரை சார் எடுத்து விட்டுருக்காரு, இவங்கெல்லாம் என் தலைவர், நான் பேச போகிறேன். போலீஸு மேற்கொண்டு டென்ஷன் ஆகிருக்கு. உன் தலைவனை ஸ்டேஷனுக்கு வர சொல்லு, ஸ்டேஷனில் வச்சு எதுவாக இருந்தாலும் பேசிக்கோன்னு சொல்லி அங்கேருந்தே தூக்கி இருக்கு போலீஸ். அந்த சாருன்னு ஒருத்தர் அந்த எஃப்ஐஆரில் இல்லை, அது தவறுதலாக வந்து எல்லோரும் சொல்லிக்கிட்டு இருக்கா என்ன இல்லையா, சொன்னாங்க இல்லையா, அந்த சாருன்ற ஒருத்தர் இருக்காரா இல்லையா, அந்த சாரு எந்த சாரு அப்படின்றதுலாம் நமக்கு தெரியாது. ஆனால் இவங்களுக்கு மேலே, அதாவது இவனுக்கு மேலே இது வரைக்கும் இவனை பொத்தி பொத்தி பாதுகாத்துட்டு வந்தது ஒரு சாரு இல்லை அப்படின்றது மட்டும் அதுலேருந்து அப்போ என்கொயரி பண்ணி எடுத்து சொல்லியிருக்காங்கப்பா. போனவங்க, அதாவது இவங்க ஒரு பக்கம் விசாரித்தாலும் ஒரிஜினல் விஷயம் என்னன்றது இன்னொரு பக்கம் சில பேர் விசாரிப்பாங்கல்ல, அவங்க எடுத்து போட்டாங்கல்ல, போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தலைவர்கிட்ட எல்லாம் அவன் பேசியிருக்கான். அதாவது என்ன நடந்துச்சுன்னா 23ஆம் தேதி நைட்டு, 23ஆம் தேதி நைட்டு சம்பவம். 24ஆம் தேதி காலையில் 100க்கு ஃபோன் போயிருக்கு, ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. 100க்கு ஃபோன் போனால் ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே லோக்கல் அந்த டிஸ்ட்ரிக் அந்த மாவட்டத்துக்கு யார் அந்த கமிஷனரு, அசிஸ்டன்ட் கமிஷனரு அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டு அங்கேருந்து வந்து ஃபர்தர் இன்ஸ்ட்ரக்ஷன் போகும். அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் அது அங்கே போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிங்க. ஏன்னா அந்த 100க்கு கம்ப்ளைண்ட் ஆனால் அதுக்கு அவங்க ரிப்போர்ட் கொடுக்கணும். அந்த பகுதியில் உள்ள போலீஸ் வந்து ரிப்போர்ட் கொடுக்கணும், இதுதான் சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு. வந்த ஃபோன் கால் என்ன, என்னைய அண்ணா யூனிவர்சிட்டிக்கு உள்ள ஒருத்தன் வந்து என் நகை இதையெல்லாம் வந்து மிரட்டி பணம் பறிச்சுட்டு போயிட்டான். அதை என்கொயரி பண்ணுறதுக்காக மயிலாப்பூர்லேருந்து தகவல் வந்திருக்கு. அங்கேருந்து இது என்னென்னு போய் பாருங்கன்னு கேட்டோன்னே அங்கே கோட்டூர் போலீஸு போயிருக்காங்க. கோட்டூர் போலீஸு போன உடனே அங்கே எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்கு, யூனிவர்சிட்டி எக்ஸாம் நடந்துருக்கு. அந்த ஹெச்ஓடி என்ன சொல்லியிருக்காரு, சாயங்காலம் வாங்க, இல்லைன்னா சாயங்காலம் நாங்களே அந்த பொண்ணை அனுப்பிச்சி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணை சாயங்காலம் போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கு போல. அங்கே போனதுக்கப்புறம் அந்த விவரம் என்ன சொல்லுதுன்னா, என்னை மிரட்டி கட்டி பிடிச்சான், என் கையில் இருந்த இது எல்லாத்தையும் நகை கழுத்தில் போட்டிருந்ததெல்லாம் எடுத்துட்டான், அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா ஃபோன் நம்பரை வாங்கிட்டான், இதோட முடியலை, அவன் எனக்கு டார்ச்சர் கொடுத்தான், உடல் ரீதியான டார்ச்சர் அவன் கொடுத்தான் அப்படின்னோடனே அதை வச்சுட்டு 24ஆம் தேதி நைட்டு அந்த புள்ள சொன்ன இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி போயிருக்காக. ஆளை வந்து காலையில் பிடிச்சிட்டாங்க. அதாவது நைட்டே எல்லாத்தையும் பார்த்தா அதுக்கப்புறம் வீடியோ காலில் பார்த்து ஒருத்தர் ரெண்டு பேரில் சந்தேக கேஸில் பல பேர் இருந்திருக்காங்க. அப்படின்னா எவ்வளோ பேர் ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருப்பாங்கன்றதை பார்த்துக்கங்க.
பல பேரை பிடிச்சா அவங்க இவங்க எல்லாருமேலேயும் உங்களுக்கு அப்போ சந்தேகம் இருந்திருக்கு. சில பேர் திருந்தி வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் பல பேர் அதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஊருக்குள்ளே இவனை மாதிரி பல பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்றதுக்கு இது ஒரு உதாரணம். அதே மாதிரி காமிச்சதுக்கப்புறம் இவன் தான் அப்படின்னோடனே போலீஸ் போய் அவனை தூக்க போயிருக்கு. தூக்க போகிற நேரத்தில் தான் சார் இந்த டயலாக்லாம் எடுத்து விட்டுருக்காரு. என் மேலே கை வைக்கிற அளவுக்கு தைரியம் வந்துருச்சான்ற லெவலுக்கு சார் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிவிட்டு அவனை பிடிக்க போகிறப்ப அவன் அவ்வளோ தைரியமாக பேசுகிறான் அப்படின்னா அவனுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய ஒரு பவர் சர்க்கிள் இருந்திருக்கான். ஆல் ஓவர் தமிழ்நாடு பெரிய நியூஸாக வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி வெடிச்சுக்கிட்டு இருக்க போயும் கூட அவன் ரொம்ப கூலாக தான் இருந்திருக்கான். அவனை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் விசாரித்தா ஏன்டா போனியா அப்படின்னா இந்த வடிவேலு மாதிரி என்ன இது பண்ணியா, என்ன சொன்னியா, அவங்க கேட்குற கேள்விக்கு நக்கலாகவே பதில் சொல்லியிருக்கான். நான் போகலை, எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அதுக்கப்புறம் போலீஸு அவங்க எப்படி விசாரிப்பாங்களோ அந்த மெத்தடில் விசாரித்ததுக்கப்புறம் தான் சார் போனேன் சார், ஆனால் போயிட்டு நான் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் தப்பு பண்ணல சார், ஜஸ்ட்டு ஒரு கிஸ் அடிச்சுட்டு வந்துட்டேன் சார். இது அவன் சொன்னதான், ஜஸ்ட்டு ஒரு கிஸ் அடிச்சுட்டு வந்துட்டேன் சார். அதுக்கப்புறம் போட்டு புரட்டி எடுத்ததில் தான் அவன் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு இருந்திருக்கான். ஆமாம், அதாவது ஒருத்தன்டேந்து உண்மையை கொண்டு வர்றதுக்கு போலீஸு என்ன பாடுபட வேண்டியது இருக்குது. இத்தனையும் அவனை பிடிக்க போகிறப்பையும் கூட பல தடைகள் வந்திருக்கதா சொல்கிறாங்க. வேண்டாம், அவனை தொடாத, விட்டுட்டு வந்துரு, ஏதாச்சும் சொல்லி சமாளி, அந்த மாதிரி ஒரு சில ப்ரெஷர்ஸு போலீஸ்க்கே வந்திருக்குன்றாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் மீறி தான். ஏன்னா இது மறைச்சு கொண்டு போகிற அளவுக்கு இந்த விஷயம் ஒருவேளை பெருசாகலை அப்படின்னா இவன் வெளியில் வந்திருப்பான், கண்டிப்பாக வந்திருப்பான். ஆனால் இது வேற வழியே இல்லை. இதை பிடிக்கலை அப்படின்னா மேற்கொண்டு பெரிய பிரச்சனையான்ற ஒரே காரணத்தினால அவனை பிடிச்சி உள்ளே போட்டான். அவங்க சைட்லையும் எந்த தப்பு இல்லை, அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கு மேலே நல்ல பவரை கையில் தூக்கி இழுத்து வச்சிருக்கிறவன் அவன் ரிமோட்டை ஆஃப் பண்ணுறான் அப்படின்னா அவங்களாம் ஜஸ்ட் ஒரு பொம்மை தான். ஆனால் ஒரு சில நேரங்களில் அதையும் மீறி சில விஷயங்கள் அவங்க செய்ய வேண்டியது இருக்குது. அதை இப்போ அவங்க பண்ணியிருக்காங்க. லோக்கல் ஏரியாவில் போய் கேட்டால் பிரியாணி கடை போட்டிருக்காங்க, அடையா பாலத்துக்கு கீழே பிரியாணி கடை போட்டிருக்காங்க. அந்த பிரியாணி கடையே பெரும் பிரச்சனை தான். அது இருக்கிறவங்க போகிறவங்க வர்றவங்களுக்கெல்லாம் பிரச்சனையாகவே இருந்திருக்கு அந்த பிரியாணி கடை. அந்த பிரியாணி கடையை தூக்கணும்னு சொல்லி சிஎம் செல்லுக்கு போய் பிரியாணி கடையை தூக்குறதுக்கு சிஎம் வரைக்கும் போக வேண்டியது இருக்குது. ரோட்டு கடை பிரியாணி அதை போட்டது மட்டும் இல்லாமல் அதை தூக்குனதுக்கு அப்புறம் இவன் மேற்கொண்டு காண்டாகி வரவே போகிறவனையெல்லாம் அடிச்சிருக்கான். யார் பேரை சொல்லி? அமைச்சர் பேரை சொல்லி, பகுதி செயலாளர் பேரை சொல்லி, அப்புறம் அந்த முக்கியமான ஆளுக பேரை சொல்லி, அத்தனை பேரை சொல்லி போகிற வர பொதுமக்களை போட்டு புரட்டி எடுத்து பாடாக படுத்திருக்கான். ஏன்டா நீங்கள் தானடா என்னை இது பண்ணி தூக்கி விட்டது, இருங்கடா உங்களை அடிச்சிருக்கான் சார். எதுவும் கேட்க முடியல அவங்களால. இதே மாதிரி அவன் பேருக்கு தான் பிரியாணி கடையை தவிர ஆளை பார்த்தா ஏதோ ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு தான் ட்ரெஸ் பண்ணிப்பானான். ட்ரெஸ்ஸு, டிஷர்ட்டு, பேண்ட்டு இதெல்லாம் வந்து ஒரு பிரியாணி கடை போடுற மாதிரி இருக்காது, ஏதோ பெரிய பிஸ்னஸ் மேன் போடுற மாதிரி இருக்குமா. இவன் இதே மாதிரியான வேலைகளில் பண்ணிட்டு வந்து 2010லேருந்து இருந்திருக்கு. 2010ல் ஆரம்பித்து தொடர்ந்து இந்த மாதிரி தான் இருந்திருக்கு. மாயாஜாலில் ஒரு இடத்துல ஒரு பொண்ணுக்கிட்ட சில்மிஷம் பண்ணி நகையை பறிக்க பார்த்துருக்கான். இப்போ மேலே 14 கேஸ் இருக்குன்றாங்கல்ல, அந்த 14 கேஸில் 5ல் வந்து தீர்ப்பாயிருக்கு, ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஆனால் என்ன ஜட்ஜ்மெண்ட்னா எந்த ஜட்ஜ்மெண்ட்லையுமே இவன் உள்ளே போகலை, ஜஸ்ட்டு ஃபைனு, எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல், ப்ரெஷர் இல்லாமல் ரொம்ப ஜாலியாக இருந்திருக்கான். ஃபைனை கட்டிட்டு ஜாலியாக வெளில வந்துட்டு அடுத்த வேலையை பார்த்துருக்கான். இதே மாதிரி ஏகப்பட்ட இடங்களில் போன இடங்களெல்லாம் கம்ப்ளைண்ட்டு நிறைய ரிஜிஸ்டர் ஆகிருக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டை ப்ராசஸ் பண்ண முடியாத அளவுக்கு போலீஸு கையை நல்லா இறுக்கி இரும்பு கட்டுக்கம்பியை போட்டு கட்டி வச்சுருக்காங்க. அதை ஒன்றும் பண்ண முடியாமல் போலீஸ் அப்படியே அவனையும் விட்டுட்டு போயிருக்கு. இப்போ தான் முறையாக அவன் மேலே ஒரு பாலியல் வழக்கே வந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் இது, இவ்வளோ நாள் கடந்ததுக்கப்புறம். ஆனால் இதையும் அவ்வளவு சாதாரணமாக போட முடியல. இந்த பிரியாணி கடை ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக தமிழ்நாடே போராட வேண்டியது இருக்கு. அதுதான் இதில் அல்டிமேட்டு. ஒருவேளை தமிழ்நாடு இதுக்கு ஒன்று கூடலை அப்படின்னா அவனை உள்ள தூக்கி போட்டிருக்கவே முடியாதுன்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரியாணி கடைக்காரன் தமிழ்நாட்டில் பவர்ஃபுல்லாக அண்டர் கிரவுண்டில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா இருக்கிற அத்தனை பேரோடையும் அவனுக்கு கனெக்ஷன் இருக்குது. ஏதாச்சும் ஒன்றுன்னா அவனை காப்பாற்றுறதுக்கு தான் ஆள் ஓடி வருதே தவிர அவனால் என்ன ஆச்சு, யார் பாதிக்கப்பட்டா, அதை பற்றி யாருக்கும் எந்த கவலையும் கிடையாது. ரெண்டாவது, இவன் கூட இவ்வளோ தூரம் ஒரு பிரியாணி கடைக்காரன் கூட இவ்வளோ நெருக்கமாக இருக்க காரணம் என்ன? அவனால் அவங்களுக்கு என்ன ஆதாயம்? இவ்வளோ ப்ரெஷரை போட்டு தான் ஒரு பிரியாணி கடைக்காரனை நம்ம தூக்கி உள்ளே வைக்க வேண்டியது இருக்குல்ல. சாதாரண பிரியாணி கடைக்காரன் அப்போ ஏரியாவில் பெரிய பெரிய ஆள், வேறு வேறு விஷயங்கள் வெளிப்படையாகவே எவ்வளோ பேர் பண்ண அவங்களுக்குள்ள இவங்க எவ்வளவு சப்போர்ட் பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்களேன். போலீஸ் நிலைமை ரொம்ப மோசம். ஆனால் அவங்கள நம்மளாலே பொறுத்துக்க முடியல. அவங்களால எப்படி பல்ல கடிச்சு அவங்களுக்கு சில பல விஷயங்கள்லாம் இருக்கும் உள்ள. அவங்களும் என்னடா இது இப்படியே போகுது, நம்மளால் எதுவும் பண்ண முடியல, நம்ம வேஸ்ட்டா அப்படின்ற ஒரு நினப்பு அவங்களுக்குள்ளே இருக்கும்ல. அந்த மனசுக்கு உள்ளே புழுங்கி தான் பல பேரை முடியாதவங்களை போட்டு அவங்க அந்த அடி அடிக்கிறது. எவன் என்னென்ன பண்ணுறான், எவன் அவனை தூக்கி உள்ளே வைக்கணும், எவன் என் கையை காலை உடைக்கணும், இது அத்தனையும் போலீஸுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் போலீஸு நவதுவாரங்களையும் பொத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கிறது அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க. அவங்க ஜஸ்ட்டு வந்து என்ன இந்த பட்டனை, அந்த காலிங் பெல் மாதிரி தான் அமுக்குனா மட்டும்தான் சவுண்டு வரும். அதை அமுக்கக்கூடாத அளவுக்கு எந்த அளவுக்கு வந்து பொத்தி பாதுகாக்கணுமோ அந்த அளவுக்கு பயங்கரமாக பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இனிமேல் தயவு செய்து போலீஸு கொஞ்சம் எங்களுக்காகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு, ஏன்னா எங்களுக்காக நீங்கள் இருக்கிறீங்க. எவன் வந்து பாதிக்கப்படுறான்னு அவன் பக்கத்துக்கு அவனை பாதுகாத்துறதுக்காக தான் நம்ம இருக்கிறோம். அதை விட்டு விட்டு ஏன் இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு பயந்துக்கிட்டு தான் அப்புறம் எதுக்கு சார் போலீஸு? உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களை நினச்சா பாவமாகவும் இருக்குது. அதே நேரத்தில் எங்கள் நிலைமையும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள்.